ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம் புது வீடு, அதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அடுத்த தம்பத்துகோணம். தம்பத்துகோணத்தில் VIP garden. VIP garden சொன்னாலே உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு ஏரியா, VIP garden இருக்கிற ஏரியா. அந்த VIP கார்டனுக்குள்ளால தான் நமக்கு ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் நமக்கு ஒரு சூப்பரான புத்தம் புது வீடு நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டில் உள்ள என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. ரெண்டு கார், அதாவது ஒரு பெரிய கார்லேருந்து ஒரு சின்ன கார் விடுற மாதிரி சூப்பராக கார் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. பார்க்குறீங்க, இது மொத்தம் டோட்டலாக கார் பார்க்கிங்காக தான் இவங்க கொடுத்துருக்காங்க. பெரிய கார், அதாவது இன்னோவா காரில் நமக்கு பார்க்கிங் பண்ணுற மாதிரியான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சுற்றி வர்றது மாதிரி இடம் விட்டுருக்காங்க. அந்த வீடை நம்ம சுற்றி வர்றது மாதிரி ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு பண்ணுறது மாதிரி சுற்றி இடம் விட்டுருக்காங்க. டோட்டலாக நமக்கு 3.5 சென்ட் இந்த இடத்தோட அளவு. வீடு பார்த்திங்கன்னா நமக்கு 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடை கட்டியிருக்காங்க. 3 BHK, அதாவது 3 பெட்ரூம், ஹாலு, கிச்சன்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் ஒர்க்கு நீங்கள் பார்க்குறீங்க, வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு விலை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா VIP கார்டனுக்குள்ளே ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட கனவாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடை நம்ம வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, அவங்க நிறைய வீடுகள் அங்கே சேலுக்கு வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க கேட்குற ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த வீடு விலை நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. மிக மிக குறைந்த விலையில் ரொம்ப அதிகமாக லாபம் வைக்காமல் பக்காவாக ஒரு சூப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு வீடு தாங்க இது. DTCP approval லேண்டில் பிளான் அப்ரூவல், அதாவது நம்ம இந்த வீட்டுக்கு பிளான் அப்ரூவலில் இருந்து எல்லாமே, போர்வெல் வசதியில் இருந்து எல்லாமே, ட்ரைனேஜ் எல்லாமே பக்காவாக இவங்க வந்து பெர்மிஷன் வாங்கி பக்காவாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க எல்லா ரூம்ஸுக்குமே, அதாவது நமக்கு வந்து கார் பார்க்கிங்கில் வர இவங்க சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் வர ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க நம்ம பெட்ரூமில் நம்ம கபோர்டு ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. நியூ மாடல் டிசைனில் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து வெஸ்டர்ன் டைப்பில் தான் டாய்லெட்டு எல்லா ரூம்ஸுக்குமே, அதாவது 3 ரூம்ஸுக்குமே நமக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான். ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குறைஞ்சது நமக்கு ஒரு 5க்கு 10 அப்படிங்கிற கணக்கில் கட்டியிருக்காங்க. 5க்கு 10 அப்படிங்கும்போது பெரிய ஒரு பாத்ரூம் வசதியாக தான் நமக்கு இது நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரூம் சைஸும் பார்த்திங்கன்னா பெட்ரூம் சைஸ்லாம் பார்த்திங்கன்னா 12க்கு 14 சைஸில் கட்டியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்கு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. வுட் ஒர்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூ மாடலில் வேறு லெவலில் ஒரு குட்டி அரண்மனை தான் நம்ம இந்த வீடை நம்ம வந்து வர்ணிக்க முடியும். வுட் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு ஃப்ளோரிங் ஒர்க்கு இவங்க கொடுத்துருக்காங்க. டிசைன் ஆர்ட்டு பார்க்குறீங்க, எல்லா நிலைக்குமே இவங்க வந்து டீ குட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அது நம்ம கபோர்டு பார்க்குறீங்க, நம்ம அதாவது கிச்சனில் உள்ள ஒர்க்கை நீங்கள் பார்க்குறீங்க.
எல்லாமே பிராண்டட் பொருளில் பண்ணியிருக்காங்க. பிராண்டட் பொருளில் பண்ணியிருக்காங்க. நமக்கு இங்கே இருந்து நாகர்கோவில் எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் 4 கிலோமீட்டர் தாங்க. ஞானம் நகர்லேருந்து நமக்கு பேக் கேட் வழியாக நீங்கள் போனீங்கன்னா ஆசாரிப்பள்ளம் ரொம்ப ரொம்ப பக்கம். ஆசாரிப்பள்ளம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 1.5 கிலோமீட்டரில் ஆசாரிப்பள்ளம் நம்ம ரீச் பண்ணிடலாம். பார்க்குறீங்க, அதாவது கபோர்டெல்லாம் நியூ மாடல் கபோர்டெலாம் பண்ணியிருக்காங்க. எல்லாமே எஸ்எஸ், அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள கபோர்டில் தான் அந்த இதெல்லாம் ஸ்ப்ரிங் ஐட்டம்ஸில் இருந்து எல்லாமே, அதாவது எல்லாமே பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, ஷட்டர் போட்ட கபோர்டு பார்க்குறீங்க. ஷட்டர் அதை பார்க்கணும், நம்ம அப்படி நேராக அப்படி ஷட்டர் மாதிரி தூக்கிட்டா போதும், நமக்கு அதில் வந்து எல்லாமே செல்ஃப் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு VIP GARDEN தம்பத்துகோணம், நமக்கு VIP GARDEN உள்ளால தான் அமைஞ்சிருக்கு. இது வடக்கு பார்த்த வீடு. இந்த வீடை பார்த்திங்கன்னா முதல் வாஸ்துவில் வடக்கு பார்த்த வீடு தான். நமக்கு வடக்குனாலே நம்ம எல்லாரும் கேட்குறது கேட்குறது வடக்கா கிழக்கான்னு கேட்பாங்க. ஏன்னாக்கி வடக்கு வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வாஸ்து. அந்த மாதிரி வடக்கு பார்த்த வீடு தான். நமக்கு ரோடு பார்த்திங்கன்னா 25 அடி தார் சாலை வசதி. நம்ம வீட்டுக்கு முன்னாடி 25 அடி தார் சாலை, DTCP approved land. வீடுகளோட கணக்கு நம்ம சொல்ல முடியாது, எண்ண முடியாது. அந்த அளவுக்கு இந்த காலனிக்குள்ளால வீடு வந்துட்டு நம்ம நாகர்கோவிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக, ரொம்ப ரொம்ப அதாவது குட்டி நாகர்கோவில் அப்படின்னு அப்படி வர சொல்லலாம். அதாவது ஒரு மினி நாகர்கோவிலே உருவாகிட்டு இருக்குது இந்த ஏரியாவில். அவ்வளோக்கு மாடலான, அது ஹோட்டல் ரேஞ்சில், அதாவது நமக்கு ஸ்டார் ஹோட்டல் மாடலில் இவங்க வந்து ரூம்ஸ் எல்லாம் கட்டி கட்டி நமக்கு இப்போ சேலுக்கு போட்டிருக்காங்க. சேலுக்கு வந்ததில் ஒரு வீடுமே நமக்கு இங்கே சேலுக்கு இல்லை. பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அங்கே பெரிய பெரிய இன்ஜினியர்ஸில் வச்சு அவங்க பெரிய பெரிய ஆர்கிடெக்சரை வச்சு நம்ம வந்து டிசைன்லாம் பண்ணி இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. இந்த வீடு நமக்கு வந்து சொந்தமாக, அதாவது நம்ம ஓன் பர்பஸுக்கு கட்டின வீடு. இது சேல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலை. அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி, அதாவது இந்த ப்ராப்பர்ட்டி அவங்க வந்து வேற ஒரு ஆளுக்கு செட்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடை வந்து இப்போ சேல் பண்ணுறாங்க. அதாவது சொந்த யூஸுக்காக கட்டின வீடு தான். நீங்கள் அந்த வீடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல செங்கல், அதாவது சுட்ட செங்கல்ல, நல்ல கம்பெனி செங்கல்ல கட்டின வீடு. பார்க்குறீங்க, ஒர்க் அவ்வளோமே வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. விலையை நம்ம கடைசியில் சொல்கிறோம், ஸ்க்ரீனில் காமிக்கிறோம், நீங்கள் பார்க்கலாம். உங்க கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா VIP GARDENல 1 கோடிக்கு கீழே வீடு கிடையாது, 1 கோடி கீழே கிடையாது. நமக்கு 1 கோடி கீழே தான் அந்த வீடு நமக்கு வரும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும். மிஸ் பண்ணிடாதுங்க, இந்த வீடை மிஸ் பண்ணிடாதுங்க. சூப்பரான வீடு, எல்லாமே வாஸ்து முறைப்படி கட்டின இந்த வீடு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விலைக்கு வாங்குறது மாதிரி உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. பார்க்குறீங்க, மேலேயுமே பால்கனி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் ஒர்க்லேருந்து எல்லாமே வந்து டீ குட்டில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பக்காவாக டீ குட்டில் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 3 பெட்ரூமும், 3 பெட்ரூமுக்கே நமக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. யார் வந்தாலும், அதாவது இந்த வீடை யார் பார்த்தாலும், ஃபேமிலியாக வந்தாலும் உடனே இதை வந்து புக்கிங் பண்ணுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு டீசெண்டாக நீட்டாக இப்போ உள்ள ட்ரெண்டில் இந்த வீடை வந்து இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு டிசைனில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு டிசைனில் ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. பார்க்குறோம், ஒரு கிங் சைஸில் நமக்கு ஒரு கட்டில் நமக்கு இங்கே வந்து போடலாம். எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கபோர்டெல்லாம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, VIP GARDENல நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, VIP GARDENல வந்து எங்களுக்கு வந்து இந்த பட்ஜெட்டில் கிடைக்குமா அப்படின்னு. நீங்கள் இந்த வீடை கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடை நீங்கள் உடனே நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 2500 ஸ்கொயர் ஃபீட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே எஸ்எஸ்ல தான் போட்டிருக்காங்க. க்ளோசெட்டில் இருந்து எல்லாமே பாரிவேர் இந்த மாதிரி பிராண்டட் தான் போட்டிருக்காங்க. இது நமக்கு வீட்டில் பால்கனி, ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே அவங்க ஃபால் சீலிங்கும் வந்து விட்டு வைக்கவே இல்லைங்க. அசாத்தியமான ஒர்க்குங்க. அது நம்ம நினச்சி வர பார்க்க முடியாத அழகான ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். பார்க்குறீங்க VIP GARDENல எவ்வளோ வீடுகள் இருக்கு பாருங்க. தீப்பெட்டி தீப்பெட்டி மாதிரி அடிக்கடிக்கு வச்ச மாதிரி நியூ மாடலில் வீடு பார்க்கணுனாலே நீங்கள் VIP GARDENக்குள்ளே தான் வரணும். பார்க்குறீங்க கூலிங் டைல், அதாவது இந்த டைலுக்கு பேர் கூலிங் டைல். நமக்கு ஹீட்டுங்கிறதே தெரியாது. சூடு டைமில் பார்த்தீங்கன்னா ஹீட்டுங்கிறதே தெரியாது. நம்ம பார்க்குறது மேற்கு தொடர்ச்சி மலை தான். நமக்கு நல்ல ஒரு கிளைமேட்டான ஏரியா, அதாவது நாகர்கோவில் கிளைமேட் எல்லாருக்கும் பிடிக்கும். பார்க்குறீங்க டேங்கிலேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கேன். இதோட விலை என்னென்னா இவங்க கேட்குறது 97 லட்சம் மட்டும்தான் கேட்குறாங்க. இவங்க இந்த இடத்துக்கு, இந்த வீட்டுக்கும் இந்த லேண்டுக்கு மொத்தமாக இவங்க கேட்குறது வெறும் 97 லட்சம் தான் கேட்குறாங்க. இதில் வந்து எல்லா அடிப்படை வசதிகளும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னாக்கி கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ரேட்டை வேணால் இதில் இருந்தும் குறைக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த வீடை காமிச்சு தரேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஏராளமாக வந்து சேரும். Thank you friends.